Ashwin, Ashwin sir, Ashwin, அந்த லாஸ்ட்.
எஸ் சார், எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப டைரக்டர் சார் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அக்ரெஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா, அந்த அக்ரெஷனோட காசே வந்து அந்த ரூட் காசே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் ப்ளே பண்ணுற ஸ்கோப் இருந்தது. பாடி லாங்குவேஜில் வந்து ஏன்னா எக்ஸ் மிலிட்ரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக ஸ்டில்லாக அது உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது. பட் ஹீஸ் not ஒரு ஃப்ளாம்பாயண்ட்டான ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமாம், அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஸ்வலாக ஆஸ் ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்ப்ரெசிவாக நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த மோர் த ஐஸ் வந்து கொஞ்சம் கண்ணு வந்து கொஞ்சம் டெட்டாக அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோடு இருந்தால் அது பெட்டராக இருக்கும் அந்த character. Okay okay, thank you sir.
Ashwin sir, நாக்கில் ஃப்ராக்சர்னு பார்த்தோம். அப்புறம் பொன்னியின் செல்வன் நல்ல ஒரு ஸ்டோரிஸ்லாம் பண்ணி திடீர்னு ஒரு பெரிய ஒரு லீடர் கெட்டப்பில் வந்திருக்கீங்களே, சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லுக்கில் வரணும் அப்படின்னுட்டு?
இல்லை, அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சது சார். லுக்காக பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சது அந்த டைமில். எனக்கு என்னென்ன ஒரு வருத்தம்னா, ஒரு ஆக்டராக வந்து எனக்கு நிறைய கேரக்டர் பண்ணணும்னு ஆசை, நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை. ஆனால் மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோனில் பார்க்கும்போது அந்த இந்த லுக்கில் மேபி பார்க்கும்போது யாருமே அந்த விஷுவல் அது அமையலை அப்படி. ஸோ ரவி சார் வந்து அப்போது கேட்கும்போது ஆக்சுவலாக ரவி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனில் பேசும்போது வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம், நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னார். அண்ட் அவர் கதை சொல்லும்போதே தெரிஞ்சிச்சு இவ்வளோ ஸ்கோப் இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கான், அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. பட் இதில் ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட்